அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. நமது HareeshMecodeN's சேனலில் தினம் ஒரு மூலிகை இனமறிவோம் என்ற பகுதியில் இன்று நாம் காண்பது கரிசலாங்கண்ணி, கரிசாலை, கையான், கையான் தகரை என்றெல்லாம் அழைக்கக்கூடிய கரிசலாங்கண்ணி. வெள்ளை பூ இருக்கும், இலைகள் இப்படி ஒரு அமைப்பில் இருக்கும். இதுதான் கரிசாலை. இதிலே பூ மஞ்சளாக வருவது மஞ்சள் கரிசாலை. ஆள் இப்படி பார்க்க நல்ல பச்சை பசேல் என்று இருக்கிறாள். ஆனால் நாம் இடித்து சாறு எடுத்தோம் என்று சொன்னால் அப்படியே கருமை நிறத்திலே சாறு கிடைக்கும். காயத்ரி மேனி தைலத்தில் ஒரு முக்கியமான அம்சம் இவள் மட்டுமல்ல, தலைக்கு கூந்தல் தைலங்கள் தயாரிப்பதிலே இவளுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. கரிசாலை நீலி பிருங்காதி தைலம் என்று சொல்லக்கூடிய தைலத்தினுடைய பிருங்கா இவள்தான். நீல அமரியும் இந்த பிருங்காவும் கூட பல மூலிகைகளும் சேரக்கூடியதுதான் நீலி பிருங்காதி. நீர் பிடிப்புள்ள பகுதிகளில், வயல்வெளிகள் போன்ற இடங்களிலெல்லாம் தாராளமாக வளரக்கூடியவள். நல்ல நீர்த்தன்மை உடையது. கன்னியாகுமரி மாவட்டத்திலே பல மருந்துகளுக்கு இவள் ஒரு துணை மருந்தாக செயல்படக்கூடியவள். கரிசலாங்கண்ணி, பிருங்கா, பிருங்கராஜாசவம் என்கின்ற ஆயுர்வேத மருந்து இவளால் தயாரிக்கப்படுகின்றது. இரும்புச்சத்து குறைபாடுக்கான அந்த மருந்துக்கு இவள் முக்கியமான அடிப்படை காரணம். நம்மை சுற்றி வாழக்கூடிய மூலிகைகளை இனமறிவோம்.
அவற்றை முடிந்த அளவுக்கு பாதுகாத்து நமக்கு அடுத்த தலைமுறைக்கு தகவல் கொடுப்போம். அடுத்த தலைமுறை இவற்றை பற்றி நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். எளிய முறையில் உள்ள வாழ்க்கைக்கு இந்த பச்சிலைகளை பயன்படுத்த பழகுவோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecoDN's.